அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். புதிதாக இஸ்லாத்தில் நுழைந்த என் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இந்த இஸ்லாத்தின் பக்கம் வழிகாட்டி அருள் புரிந்திருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் நரகத்துக்கு செல்ல இருந்தவர்களை, நீங்கள் நரகத்தின் விரும்பில் விளிம்பில் இருந்தீர்கள், உங்களை இந்த இஸ்லாத்தை கொண்டு பாதுகாத்திருக்கிறார். இது மாபெரும் அருட்கொடையாகும். ஆகவே இந்த இஸ்லாத்தை உங்கள் மீது நீங்கள் கடைபிடிப்பது, அதிலே உறுதியாக இருப்பதில் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹு தஆலா இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனத்தில் திருமறை குர்ஆனில் கூறி காட்டுகிறான், உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வராதவரை நீங்கள் சுவர்க்கத்தில் நுழையலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ஆகவே இஸ்லாத்தில் நீங்கள் நுழைந்த காரணத்தினால் உங்களுக்கு சில சோதனைகள் வரலாம். உங்களுடைய உறவுகள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் மூலமாக பல இன்னல்கள், துன்பங்கள் வரலாம். அதை சகித்துக் கொள்ளுங்கள். எப்படி தங்கத்தை புடம்போட்டு அது தங்கமா என்று பார்ப்பது போன்று நீங்கள் இஸ்லாத்துக்கு நுழை இஸ்லாத்தில் நுழைந்ததை அது உண்மையா என்று அல்லாஹு தாலா சோதித்து பார்ப்பான். அப்படி சோதித்து பார்த்ததற்கு பிறகு உங்களுக்கு மறுமையில் சுவர்க்கத்தை தர காத்துக் கொண்டிருக்கிறார். முன் சென்ற நபி தோழர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அவர்களுக்கும் இப்படிப்பட்ட பல துன்பங்கள், துயரங்கள் வந்தது. உதாரணத்திற்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் ஆப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்த கருப்பு நிறம் உள்ளவர்கள், ஒரு அடிமையாக இருந்தார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது அவர்களின் எஜமான் அவர்களை துன்புறுத்தினான். அவர்களுக்கு கடுமையான சோதனைகளை கொடுத்தான். அவர்களுக்கு சுடுமணலிலே அவர்களை போட்டு அவர்களை வதைத்தார். ஆனால் அவர்களுடைய கை, அவங்களுடைய விரல் சொல்லிக் கொண்டிருந்தது, ஏக இறைவன் ஒருவனை நான் விடப்போவதில்லை என்று. அவ்வாறு ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டார்கள். அவர்கள் தான் ஏற்ற கொள்கையை விடவில்லை. யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் மரணித்தார்கள், அவர்களை கொன்றார்கள். அப்படி இருந்தும் இந்த ஏக கொள்கையை, இந்த இஸ்லாத்தை அவர்கள் விடவில்லை, உறுதியாக இருந்தார்கள். ஆகவே கொஞ்ச காலம்தான், ஏதாவது சோதனைகள் வரும்போது பொறுத்திருங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு உறுதியை தர வேண்டும். அப்படி நீங்கள் வாழ்ந்து மரணித்தால் இந்த உலகத்திலும் மறுமையிலும் உயர்ந்த சுவர்க்கத்தை, உலகத்தில் நிம்மதியையும் மறுமையில் சுவர்க்கத்தையும் தருவான். அப்படிப்பட்ட உறுதியோடு வாழ்ந்து மரணிக்க உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.